வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. Trial number பார்த்தலாம். First trial number 732 172, second trial number 156 726. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 1/6/2024. இன்றைக்கி result 915 949. 949க்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டில் 9 நம்பர் 4 நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். ஃபுல் வின்னிங் இதிலேயே வந்துருச்சு. 9 நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயும் சூப்பராக பாஸ் ஆயிருந்துச்சு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சி போர்ட்லேயும் நமக்கு சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி 4ஆம் நம்பர் நமக்கு பி போர்டில் சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்துட்டுனா ஆல் போர்டில் 9 நம்பர் 4ஆம் நம்பர் வச்சுருப்பீங்க. ஒரு 9 number A board, C board 2 board, B board 8 4 எல்லாமே, அதாவது ஏபி பிசி ஏசி எல்லாமே நம்ம சூப்பராக இதுலேயே வந்திருக்கும். ஒரு ஃபுல் வின்னிங். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் வந்து ஏ போர்டில் 9 நம்பர் வரும் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதுவும் நமக்கு சூப்பராக வந்து வின்னிங் வந்துருச்சு. பார்த்து வின் பண்ணீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஏபிபிசி ஏசி கொடுத்துருந்தோம். இதில் ஏபி 94 வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். பிசி 49 சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஏசி மட்டும்தான் மிஸ்ஸிங்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி 3 டிஜிட் கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி 3 டிஜிட் நம்ம கையை விட்டு போயிருச்சு. இன்றைக்கி ஃபஸ்ட் நாள் 949 result. நம்ம வந்து சைபர் 49 கொடுத்துருந்தோம். அதில் பிசி 49 நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டாலும் நம்ம ஏ போர்டில் சொதப்பிட்டதுனால ஏ போர்டில் வந்து சைபர் வச்சிட்டேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 9 நம்பர் வந்துருச்சு. அதனால் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு 3 டிஜிட் போயிடுச்சு. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு அற்புதமான வெற்றி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 940க்கு ஏபி கரெக்டாக வச்சிட்டோம். சி போர்டில் வந்து சொதப்பிட்டோம். இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நமக்கு வந்து 3 டிஜிட் வந்து கையை விட்டு போயிடுச்சு. ஓகே நண்பர்களே, வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 9 நம்பர் வந்து 45 நாளாக வந்து பெண்டிங்கில் இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஏ போர்ட்லையும் டார்கெட் பண்ணோம், பி போர்ட்லையும் டார்கெட் பண்ணோம். டார்கெட் பண்ண மாதிரி நமக்கு ஏ போர்டில் வந்து 9 நம்பர் சூப்பர் நம்ம பாஸ் பண்ணிட்டோம். ஒருவேளை பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் ஏ போர்டில் 9 நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இதில் 949 result. இங்கே வந்து 49 அப்படிங்கிற ஒரு பிசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணியிருந்தோம். இங்கே 94 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி பொறுத்தவரை ஏபிபிசி ஏசியில் ஒரு ஏபி ஒரு செட்டும் பிசி ஒரு செட்டும் அழகாக நம்ம வின் பண்ணியிருக்கிறோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? Okay friends, formula all board பொறுத்தவரை இன்றைக்கி 4ஆம் நம்பர் 9 நம்பர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இப்படி தான் வந்து மேட்ச் ஆகி வருது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி இன்றைக்கி ஃபுல் வின்னிங்குமே இதிலே வந்துருச்சு. இன்றைக்கி 4ஆம் நம்பர் 9 நம்பர் நீங்கள் ஆல் போர்டில் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. 949 ரிசல்ட்டுக்கு 4ஆம் நம்பர் நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. 9ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயும் வின் பண்ணி கொடுத்துருக்குது, சி போர்ட்லேயும் வின் பண்ணி கொடுத்துருக்குது. சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா 2 போர்டு 9 நம்பரே பாஸ் பண்ணிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 போர்டுமே இதிலே வின்னிங் வந்துருச்சு. அதாவது 3 டிஜிட் ஃபுல் வின்னிங்குமே இதில் தான் இருக்குது. இந்த 2 நம்பர் வந்து ஒரு நம்பர் தான் உள்ளே வரும்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் 3 நம்பர் உள்ளே வந்திருக்கு. 9ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், மறுபடியும் ஒரு 9ஆம் நம்பர்.
ABC 3 போர்டுமே நமக்கு சூப்பராக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபார்முலா 3 டிஜிட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம கொடுத்த நம்பர் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணின்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி பிசி பாஸ் பண்ணிட்டோம். 949 result. இன்றைக்கி நம்ம பிசி 49 தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சைபர் 49 நம்ம கொடுத்துருந்தோம். result 949. நம்ம 49 வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து நம்ம சூப்பராக வந்து வின் பண்ணிட்டோம். ஆனால் ஏ போர்டு வந்து நான் சைபர் வச்சுட்டேன். ஆனால் இங்கே 9 நம்பர் இருக்குது. அதனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு கையை விட்டு போயிடுச்சு. 3 டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 940ன்னு கொடுத்துட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏபி பாஸ் பண்ணிட்டோம். சி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா 9 நம்பர் வைக்காம பண்ணிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இன்றைக்கி பொறுத்தவரை ஒரு ஃபஸ்ட் டே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 2/6/2024 Akshaya 654 ட்ராக்கான guessings தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரது பட்டன் மறக்காம வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறத கவனிச்சு கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸில் ஏ போர்டில் 8 வந்து 18 நாள், 6 வந்து 20 நாள், 1 வந்து 15 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 8ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 9 வந்து 35 நாள், சைபர் வந்து 17 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 9 நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 6 வந்து 23 நாள், சைபர் வந்து 22 நாள், 1 வந்து 17 நாள், 8 வந்து 19 நாள் ஆகுது. சி போர்ட்லேயும் ஒரு 8ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தா 49, 42, 48, 84, 94, 92, 98, 89, 24, 29, 28, 82, 44, 99 அப்படிங்கிற மாதிரி கொடுத்தவங்க ஒரு ஏபியோ இதில் ஒரு பிசியோ ஏசியோ இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்த பிறகு பாரு, இங்கே மை டார்கெட்டில் 42 24 48 84 92 29 98 89 கொடுத்தவர். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லைனா வந்து ஒரு guessing-ஐ மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்க நம்பர் பார்த்துருக்கீங்க அப்படின்னா நேற்று கொடுத்த அதே நம்பர் தான். திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் வரலாம், இல்லைன்னா 9ஆம் நம்பர் வரலாம். ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிப்பாங்க அப்படிங்கிறனால நான் 4ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் அப்படியே நான் கொடுக்குறேன். ஏன்னா நேற்று ரிசல்ட்டும் 4 9 4 அப்படி தான் அடிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? ரிசல்ட்டே 9 4 தான். அதனால் இதுக்குள்ள இருந்தால் நம்பர் வரும் நான் எடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது கணக்கு பிரகாரம்லாம் வரல, அடித்தது இப்படி தான் ஆடுறாங்க. போன மாதம் என்ன ஆடினாங்களோ அதே மாதிரி தான் இந்த மாதம் ஆடுவாங்க. ஸோ 4 நம்பர் 9 நம்பரும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். அதே மாதிரி உங்களுக்கு 4 நம்பர் 9 நம்பர் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் கிடச்சிருக்குது, 8ஆம் நம்பர் கிடச்சிருக்குது. இந்த ரெண்டு நம்பருமே பிசியில் தான் நமக்கு மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. என்னோட கெஸ்ஸிங்கில் 2ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் தான் வருது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தோம். ஃபார்முலா 3 டிஜிட் போகிற 249, 294, 924, 942, 492, 429, 948, 498, 468, 984, 489, 482, 244, 299 கொடுத்தாரு. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம், இல்லை 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.